சற்று முன்பு முதலமைச்சர் அதிரடியான கைது, பயங்கர கலவரம், ஒட்டுமொத்த மாநிலமே வந்து பாத்தீங்கன்னா தற்போது முடங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறதா? இதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சருடைய வரலாறை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தின் அதிரடி நாயகனாக திகழ்ந்தவர் தற்போது வரை திகழ்ந்தார். ஓகேங்களா? ஜூன் நான்கு காலை வரைக்கும் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி. ஓகேங்களா? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி தான், இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு பேசப்பட்டது. ஆந்திராவிற்கு ஒரு முதலமைச்சர் வந்து விட்டார், அவர் பெயர் ஜெகனண்ணா. சோ ஜெகனண்ணா ஜெகனண்ணான்னு சொல்லிட்டு மாநிலம் முழுவதும் ஜெகனை பற்றிய பேச்சுக்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பேசப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஜெகனண்ணா அவருக்கு மாநிலத்திற்கு செய்தார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு பல கோடிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புலிவெந்துல்லா தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஆந்திர மாநிலத்துடைய ஜெகன்மோகன் ரெட்டி எந்த நேரத்திலும் கைதாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க, இவ்வளோ நல்லது செய்யறீங்களே, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு காலத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இங்க வேற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் நகர்ந்திருக்கு. அதாவது வழக்கம் போல எல்லாரை போலவும் இவரும் ஒரு கேப் மாறி அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. ஜெகனை வந்து அவருடைய உருவ பொம்மையெல்லாம் வந்து எரிக்கிறாங்க அங்க. சோ அந்த இதை விட ஹைலைட் என்னன்னா, ஒய்எஸ்ஆர் கட்சிக்கும் நம்ம தமிழ்நாட்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஒய்எஸ்ஆர் பார்ட்டியில மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்ம தமிழ்நாட்டுல எயிட்டிஸ் சாரி எயிட்டிஸ்ல நைன்டிஸ்களில் வலம் வந்த மிக முக்கியமான ஒரு நடிகை ரோஜா, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ரோஜா அவர்கள் மிக முக்கியமான ஒரு அமைச்சராக அங்க இருந்தார். ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ரோஜாவுக்கும் தான் ஒய்எஸ்ஆருக்கு ஒரு அதிகாரப்பூர்வ விஷயமாக வந்து பார்க்கப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒன் டைம் வந்து இரநூறு முந்நூறு வாக்குகளில் வந்து வெற்றியை வந்து பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு நாலாயிரம் வாக்குகளில் வந்து வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கிறார். டெபாசிட்டை இழந்திருக்கிறார் ரோஜா. நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நகரி தொகுதியில் டெபாசிட்டை இழந்து அந்த மாநிலத்துல ரோஜா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தா என்ன சொல்லுவார்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். Stalin sir, Udhayanidhi sir, Sekar Babu sir அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். ஸோ இந்த மாதிரியான அரசியல் நகர்வுகள் தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே.